Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. Sub Inspector ஆகணுமா, அப்போ F I R test batchல இணைவீர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ நவம்பர் எட்டுக்குள்ள இணைஞ்சா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்னன்றதுல இந்த வீடியோ நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் அப்போ தான் அந்த ஆஃபரை பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் then வந்து உங்களுக்கு என்ன அதனால கிடைக்க போகுது, அதனால எப்படி நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணும்போது எவ்வளோ பிரதிபலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. So don't skip the video, ஓகேவா? ஸோ நம்ம இன்னைக்கு எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்னா முதல்ல என்னன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு சார்பாய்வாளராக பொறுப்பேற்ற உடனே உங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்னு வந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? எஃப்ஐஆர் போட்டியா, எஃப்ஐஆர் போட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரெக்கார்ட், ஓகேவா? ஸோ ஒரு முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரெக்கார்ட் தான் எஃப்ஐஆர். அதை இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு நான் வச்சிருக்கிறதுக்கான காரணம், இந்த எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்சை போட்டீங்கன்னா அந்த எஃப்ஐஆர் போடுற சார்பாய்வாளராக நீங்க மாறுவீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். ஸோ எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்ல இணைஞ்சு அந்த எஃப்ஐஆரை போடுறதுக்கு இந்த எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க இணைஞ்சு பயன்பெறுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் நான் தொடங்கக்கூடிய நாள் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் லெவன், ஓகேவா? நவம்பர் லெவன் இது என்ன டேன்னு தெரியுமா? நவம்பர் லெவன் தேசிய கல்வி எழுச்சி நாள், ஓகேவா? National education day. Maulana Abul Kalam Azad அவர்களுடைய பிறந்த நாள். நம்ம இந்தியாவுடைய முதல் எஜுகேஷன் மினிஸ்டர் அவர் தான், ஓகேவா? அவருடைய பிறந்த நாளான நவம்பர் பதினொன்னு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா தேசிய கல்வி எழுச்சி தினமா கொண்டாடப்படுது. தேசிய கல்வி அறிவு தினம் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் எஜுகேஷன் டேவா செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ அன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் நல்லபடியா மூவ் ஆன் ஆகி உனக்கு அந்த படிப்பறிவை வந்து இந்த எஸ்ஐ தேர்வுக்கான ஒரு பகுத்தறிவையும் அந்த நுண்ணறிவையும் வந்து கொடுக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத நாங்க நம்புறோம். ஸோ எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்ல என்னெல்லாம் இருக்குன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இதுல கிட்டத்தட்ட நாற்பது தேர்வுகள் இருக்க போது அந்த நாற்பது தேர்வுகள்ல நீங்க கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கேள்விகளை வந்து என்ன பண்ணிட போறீங்கன்னு பாத்தீங்கன்னா பாத்திர போறீங்க. அப்ப நாற்பது தேர்வுகள் நீங்க நினைக்காதீங்க, அது ஏழாயிரம் பிளஸ் கேள்விகளை உங்களுக்கு ஒரு ரிவிஷனா பாக்குறதுக்கு உதவும். அதே மாதிரி ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை என்னெல்லாம் நாங்க கவர் பண்ணிருக்கோமோ அது எல்லாத்தையுமே முக்கியமா கவர் பண்ணிருக்கோம். நான் டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலையும் உங்களுக்கு ஷோ பண்றேன். ஸோ உளவியல் ஆகட்டும், உளவியல் மட்டும் எல்லாத்துலயுமே ஃபுல் சிலபஸ் தான் வச்சிருக்கோம். ஸோ மற்றதெல்லாம் பார்ட் பார்ட்டா படிப்பீங்க. உளவியலுக்கு எதுக்கு படிக்க வேணும், அது கண்டிப்பா ரிவிஷன் பண்ணி எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். ஸோ எல்லா டெஸ்ட்லயுமே அந்த முப்பது டெஸ்ட்லயுமே அது ஃபுல் சிலபஸாக தான் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஒரு டெஸ்ட் நாற்பது டெஸ்ட் இருக்கு, ஓகேவா? ஆஃபர் நம்பர் ஒன் சொல்லிடலாமா? ஆஃபர் நம்பர் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா ரேட்டா சார், நான் ரேட் இருக்கு, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபர் தெரிஞ்சுக்கோங்க. முப்பது டெஸ்ட்டை வந்து நீங்க வந்து ஆன்லைன்ல தான் எழுத போறீங்க, ஓகேவா? ஆனா கடைசி பத்து டெஸ்ட்டை நவம்பர் எட்டுக்குள்ள யாரெல்லாம் அட்மிஷன் போடுறீங்களோ அவங்களுக்குலாம் டேரக்டா வீட்டுக்கே நாங்க கொரியர் பண்ணிடுவோம் கொஸ்டின் பேப்பர் வித் ஓஎம்ஆரோட. ஸோ நீங்க வீட்டுல ஒரு லைவ் டெஸ்ட்டை போட்டு பார்த்தா ஒரு அனுபவம் கிடைக்கும். ஸோ லாஸ்ட் பத்து டெஸ்ட் உங்களுக்கு லைவா ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். இது offer number one. And offer number two என்னன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் எட்டுக்குள்ள பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து நாங்க ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ நவம்பர் எயிட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரேட் வந்து சேஞ்ச் ஆயிடும். ஸோ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடா மாறிடும், ஓகேவா? So thousand five hundred rate இருக்கிறது நவம்பர் எட்டு வரையும். ஸோ அதுக்குள்ள பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் டெலிவரியில லாஸ்ட் டென் கொஸ்டின் பேப்பர்ஸ், அதாவது revision test plus full test டேரக்டா வந்து வீட்டுக்கு வந்துடும் கொரியர் மூலமா. அதே மாதிரி வந்து உங்களுக்கு பிரைஸ் ரேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்கும். ஸோ நவம்பர் எயிட்டுக்கு அப்புறமா ஜாயின் பண்றவங்களுக்கு தான் பிரைஸ் ரேட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஆயிடும். ஸோ உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து லைவா வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நாங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். டெஸ்ட் பேட்ச் ஜாயினிங் லிங்க் கீழே கொடுத்துருக்கோம். அந்த ஜாயினிங் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். டெஸ்ட் பேட்ச்னுடைய அமௌண்ட் வந்து டிஃபால்ட்டா இங்க கோட் ஆயிட்டு இருக்கும் thousand five hundred. So F I R test பேட்ச்னுடைய image கீழே அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த தேர்விற்கான அறிவுரைகள், எப்படி இந்த தேர்வை நீங்க அட்டன் பண்ணணும், அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இங்க உங்களுடைய பேசிக் டீடைல்ஸ் கேட்குமா, உங்களுடைய நேமு, உங்களுடைய மெயில் ஐடி, அண்ட் then உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த். ஸோ எதுக்காக நம்பர்ஸ் வந்து முக்கியமா, மெயில் ஐடியும் நம்பரும் முக்கியம். ஏன்னா உங்களுக்கு லாகின் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் அதில் தான் சென்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து செப்பரேட்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்துடும். ஒன்ஸ் ஒரு லாகின் ஐடியில ரெண்டாவது மெயில் ஐடி மூலமா யாராவது இணையறாங்கன்னா கண்டிப்பா அந்த அக்கௌண்ட் வந்து என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஆயிடும். ஸோ நீங்க திருப்பி எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு தான் அதை வந்து என்ன பண்ண முடியும், ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வார்னிங் மெசேஜஸ்லாம் வரும். அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுடைய address and then alternate number கேட்டிருப்பாங்க. உங்களை கம்யூனிகேட் பண்றதுக்கு எங்களுக்கு ஆல்டர்னேட் நம்பர், அவ்வளவுதான். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த பேசிக் டீடைல்ஸ்லாம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கண்டினியூ டு பேமெண்ட்னு சொல்லிட்டு கீழே இருக்கும். ஓகேவா? இந்த டீடைல்ஸ்லாம் கிளிக் பண்ணிட்டோன்னே கண்டினியூ டு பேமெண்ட். ஸோ பேமெண்ட்டை நீங்க கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கான லாகின் ஐடியும் பாஸ்வேர்டையும் நாங்கள் என்ன பண்ணிடுவோம், சென்ட் பண்ணிடுவோம். கூடவே டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூலும் இருக்கும். ஸோ அந்த ஷெடியூல்ல வரக்கூடிய டேட்ஸ்ல நீங்க கரெக்டாக படிச்சு அந்த சிலபஸை எழுதுனா போதும். சார் ஷெடியூல் ஷெடியூல் சொன்னீங்களே, அந்த ஷெடியூலை காமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் தமிழ் மீடியத்துக்கு ஷோ பண்றேன். ஆனா இங்கிலீஷ் மீடியம் ஷெடியூலையுமே நான் வந்து கீழே வந்து லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். So both Tamil and English medium schedule இருக்கு. நீங்க டவுன்லோட் வேணா பண்ணி பார்த்துட்டு அந்த ஷெடியூல்ல எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்றத ஒன்ஸ் நீங்க பாத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேஜ்ல இந்த டெஸ்ட் எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச் பத்தின ஒரு டீடைல்டு இன்ஃபர்மேஷன் தான் ஃபர்ஸ்ட் பேஜ்ல கொடுத்துருக்கேன். ஸோ என்னென்ன இருக்கு, என்னென்ன டீடைல்ஸ் இருக்குன்றத கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டாவது அந்த தேர்வுக்கான அறிவுரைகள் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு தேர்விலையும் ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுல பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்கும். பார்ட் பில உளவியல் வரப்போது, பார்ட் ஏல ஜிஎஸ் வரப்போது, அதை பத்தின பேசிக் டீடைல்ஸ் கொடுத்துட்டு திருப்புதல் தேர்வும் இதுவும் எப்படி இருக்குன்றத சொல்லிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, டெஸ்ட் டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன first day test November eleven தொடங்க போற அந்த டெஸ்ட்ல பிசிக்ஸ் எடுத்திருக்கோம்னா பிசிக்ஸ்ல அளவீடுகள், விசைகள் மற்றும் இயக்கம், மின்சாரம், இதெல்லாம் நீங்க ஸ்கூல் புக்ல வேர் டு ஸ்டடின்றதை கொடுத்துருக்கேன். ரெண்டு விஷயம் கொடுத்துருக்கோம். உங்ககிட்ட முப்படை மெட்டீரியல் இருக்குன்னா அந்த முப்படை மெட்டீரியல்ல எந்த பேஜ்ல இருந்து எந்த பேஜ்க்குள்ள இதை படிச்சா கவர் ஆகுன்றதையும் நாங்க சைட்ல கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வேர் டு ஸ்டடி, உங்க ஸ்கூல் புக்ல இந்த லெசன்ஸ் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, அதை எங்கெங்கெல்லாம் நீங்க படிக்கணும் அப்படின்றத நீங்க இனிமே தேடி போய் அலைய தேவையில்ல. ஐயோ டாபிக் மட்டும் கொடுத்துட்டாங்களே, எங்க போனோம் எங்க போனோம் நீங்க தேடவே தேவையில்லைங்க. நாங்களே கொடுத்துட்டு இருக்கோம் வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்ல. ஸோ ஓகேவா? ஸோ இது வேர் டு ஸ்டடி அந்த லெசன்ஸ்ல இருக்கக்கூடிய பார்ட்டை மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா இந்த டாபிக் நீங்க மோர் ஆர் லெஸ் ஓவரா தரவு ஆயிடுவீங்க. ஸோ பார்ட் பி வந்து பாத்தீங்கன்னா again Tamil, English, maths and reasoning combine டெஸ்டா தான் இருக்கும். அது ஒரு ஃபுல் ஓவரால் டெஸ்டா தான் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு ஓவராலா ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதுல மட்டும் எயிட்டி, இது வந்து ஒரு sixty. So one forty questions ஒரு டெஸ்ட்டுக்கு நீங்க எழுத போறீங்க. அப்ப பாருங்க, ஒவ்வொரு டெஸ்ட் முடியும் பொழுதும் நீங்க ஒவ்வொரு சில டாபிக்ஸ் வந்து என்ன பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா தரோவாயிட்டே வர போறீங்க. ஸோ நெக்ஸ்ட் பிப்டீன்த் டெஸ்ட்ல பார்ட் ஏல ஹிஸ்டரி. ஏன்னா பிசிக்ஸே படிச்சா போர் அடிச்சிடும்ல, நம்ம ஹிஸ்டரி, பாலிட்டி, ஜியாகிரபி, திருப்பி கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கலந்து அடிக்கணும். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு கலந்து தான் டெஸ்டா கொடுத்துருப்பாங்க.
நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் தரப்படும். ஸோ எந்த டெஸ்ட் பேட்சஸ்லயுமே இந்த அலோ இது பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா யாரெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. ஸோ நாங்க நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸையும் என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா பிடிஎஃப் வடிவில் நாங்க தரப்போறோம். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்ல கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்துரும் அந்த டெஸ்டோட தினத்தன்னைக்கு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஒழுங்கா படிச்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா இதுல இருக்க ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி நீங்க பக்காவா படிச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா ப்ரிப்பேர் ஆயிடுவீங்க. ஸோ டெஸ்ட் என்னைக்கு முடியுது அப்படின்றத தெரிஞ்சுப்போமா? ஸோ இதை வச்சு நீ ஒரு எஸ்டிமேஷன் டேட் போடுவீங்களே எல்லாருமே, ஐயோ எஸ்ஐ எக்ஸாம் அப்போ அப்பதான் வருமா சார், நான் இப்போ வரையும் படிக்காம ஜாலியா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்கல்ல. ஸோ நான் போட்டுடுறேன். டெஸ்ட் என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபெப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபெப் இருபத்தி மூணாம் தேதி வந்து முடியுது இந்த test batch. So F I R test batch அன்னைக்கு முடியுது. ஸோ இருபத்தி மூணாம் தேதி பிப்ரவரி மாசத்துக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரிவிஷன் அண்ட் இதுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் டேட் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டோம். ஒன்ஸ் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண உடனே இந்த டேட்டு நாங்கள் மென்ஷன் பண்ணி அதற்கான கொஸ்டின் பேப்பர்ஸ் வித் ஓஎம்ஆரோட உங்களுக்கு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணிடுவோம். ஸோ கொரியர் பண்ண கொஸ்டின் பேப்பர்ஸ் நீங்கள் வீட்டில் ரிசீவ் பண்ணி வச்சுட்டு உட்காந்து தாராளமாக படிக்கலாம், எழுதலாம், தாராளமாக டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைஞ்சிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் நான் நம்புறேன். ஸோ எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்ல இணையறதுக்கு கடைசி டேட் வந்து நவம்பர் எட்டு. ஸோ இணைஞ்சு அதற்கான பலனை பெற்றுக்கொள்ளுங்க. Thank you.